அப்பா அப்பா இந்த பக்கம் தான் வந்ததா சொன்னாங்க.
அட
நீங்க அவங்கள பாத்தீங்களா இந்த பக்கம் ஏதாவது?
ஆமா, ரெண்டு பெரியவங்க. அவங்க அப்பா அம்மாவா?
ஆமாங்க ஆமாங்க
ஓ, அது அவங்க. நீங்க உங்க அப்பா அம்மா தானா?
ஆமாங்க ஐயா. எங்க பாத்தீங்க?
இந்த
எப்ப பாத்தீங்க?
ஒரு நிமிஷம் இருங்க. இந்த போ
தயவு செய்து சொல்லுங்க, நான் உடனே பார்க்கணும் அவங்கள.
பதட்டப்படாதீங்க. இந்த நம்பர் இது பாருங்க, இந்த போட்டோ பாருங்க. இவங்களானு?
ஆமாங்க ஐயா, இவங்கதான். எங்க பாத்தீங்க?
அட பாவி, அவங்க ரெண்டு பேரும் தெருவில் அனாதையா செத்து கிடக்குறாங்கய்யா.
என்னங்க ஐயா சொல்றீங்க?
நீங்க அவன் மகனா? அட பாவி,
எங்க அப்பா அம்மா செத்து கிடக்குறாங்களா? ஐயோ
இங்க பாருப்பா, இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? பெத்தவங்க உயிரோடு இருக்கும்போது அவங்களுடைய அருமை தெரியாம அவங்கள கண்டுக்காம உங்க கண் போன போக்கில் போயிடுறீங்க. இன்னைக்கு அவங்க பாவம் பெத்துட்டு அவங்க பெத்த வயிறு பத்தி எறியற மாதிரி ஒரு ரோட்டில் ஒரு தெருவில் பிச்சை எடுத்து அனாதையா செத்து கிடக்கிற அளவுக்கு பண்ணி வச்சுக்கிறீங்களே. உங்களுக்கு தெரியுமா ஒண்ணு? நாம எவ்வளவு வேணாலும் படிக்கலாம், எவ்வளவு வேணாலும் பணம் காசு சம்பாதிக்கலாம். ஆனா நம்ம குலசாமியா இருக்க வேண்டிய பெத்தவங்களை நாம இருக்கிறப்ப நம்ம மதிக்கிறது தவறுமேப்பா. போய் பாருப்பா, சீக்கிரம் பாருங்க. அங்க ரோட்ல தான் கிடக்குறாங்க, போய் பாருங்க போங்க.
ஐயோ கடவுளே, என்ன பெத்த தெய்வத்தை நானே கொன்னுட்டேன். என்ன பண்ணுவேன் நானு? ஐயோ
வாங்க தம்பி, போய் பாருங்க போங்க.
ஐயோ ஐயோ அப்பா அப்பா, என்ன அனாதையா விட்டுட்டு போயிட்டீங்களேப்பா. இது யாரு யாரப்பா அப்பான்னு கூப்பிடுவேன், அப்பான்னு கூப்பிடுவேன். இப்போ மகன் ராஜா வந்து இருக்கிறப்பா, என்னை எப்படிப்பா தனியா விட்டுட்டு போயிட்டீங்க? என்னையும் உங்களோட கூட்டிட்டு போயிருக்கலாம்லப்பா. பெத்த தாய் தப்பட விட்டுட்டு நான் எப்படி இனிமேல் வாழ போறேன்? நான் எப்படி வாழ போறேன்? ஐயோ, பெத்தவங்களை பறி கொடுத்துட்டு நான் எப்படி இந்த உலகத்துல நான் வாழ போறேன்? ஐயோ அப்பா அப்பா, ஐயோ சாமி, உங்களை காப்பாத்த முடியாத பாவி ஆயிட்டமே, பாவி ஆயிட்டதே.
இனிமேல் நான் வாழ்க்கையில என்னவா பண்ண போறேன், என்ன பண்ண போறேன்? வேற வந்து உங்களை ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்க முடியாத போயிட்டுதே வா. என்ன மன்னிச்சுக்குங்கம்மா, மன்னிச்சுக்குங்க. ஐயோ, என்ன கூலி வேலைக்கெல்லாம் போய் படிக்க வச்சேவா. நானு பார்த்து பார்த்து உங்களை கண்ணுக்கு கண்ணா உங்களை பார்க்கணும்னு நினைச்சிட்டேவா. ஆனா என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. அம்மா எப்படிமா?
காத்தடிச்சா நோகு முன்னு பொத்தி பொத்தி வளர்த்தீக. கருப்பசாமி கண்ண குத்து முன்னு சோறூட்டி வளர்த்தீக. ஊரு கண்ணு பட்டுரு முன்னு சுத்தி சுத்தி போட்டீக. கையாலாகாத பிள்ளைய பெத்து கண்ணீரை விட்டீக. அடுத்த ஒரு ஜென்மத்துல நீங்க என் புள்ளையா பொறக்கணும். உங்க கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். அடுத்த ஒரு ஜென்மத்துல நீங்க என் புள்ளையா பொறக்கணும். உங்க கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும்.
ஐயோ அம்மா.
எனக்கு எனக்கு என்னை மன்னிச்சிடுங்க. எல்லாம் என்னாலதாங்க. அந்த மாமா சாவுக்கு நானும் ஒரு காரணம் ஆயிட்டேனே. எல்லாம் தப்பு என் மேலதாங்க. கொஞ்சம் கூட அவங்கள பத்தி நான் நினைக்காம சுயநலமா வாழ்ந்துட்டேன். எனக்கு தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க, என்ன மன்னிச்சிடுங்க. இனிமே உங்க சொல்படி உங்க சொல்படி கேட்டு நான் நடந்துக்கிறேங்க.
கவிதா பாத்தியா என் தெய்வத்தை நிலைமைய பாத்தியா கவிதா?
ஐயோ.
நான் படிச்சு படிச்சு உன்கிட்ட சொன்னே, நீ கேட்டியா? கடவுளே, யாரு ஒருத்தன் பெத்த தாய் தகப்பனை காப்பாத்த முடியாத என்ன மாதிரி ஒரு பாவியா இருக்க வேண்டாங்க. தயவு செஞ்சு உங்களை கேட்கிறேன், முதல்ல பெத்தவங்களை பாருங்க, அவங்க தாங்க நம்மளோட குலசாமி. தயவு செஞ்சு உங்க பாதம் தொட்டு கேக்குறேங்க, பெத்தவங்களை பாருங்க.
என்னங்க, என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சு ஏத்துக்கோங்க. ஐயோ ஐயோ.
என் அப்பா என் அப்பா சாம்பலா கிடக்குறாங்களே, நான் என்ன கவிதா பண்ண முடியும்? நான் என்ன பண்ண முடியும் சொல்லு? நானு உங்ககிட்ட கெஞ்சி கெஞ்சி கேட்டேன், நான் என்ன பண்ண முடியும்? என் வாழ்க்கையே இப்படி போயிருச்சே கவிதா. என் தெய்வம் என்னை எப்படியெல்லாம் பார்த்து பார்த்து வளர்த்தாங்க தெரியுமா? ஆனா கடைசியில அவங்களை என்னை சாம்பலா பார்க்க வச்சுட்டாங்களே. ஐயோ.
என் தாயனும் கோயில காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவியடி கிளியே. என் தாயனும் கோயில காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவியடி கிளியே. என்ன தொட்டாலும் பார்த்தாலும் தோஷமடி கிளியே, எனக்கேழு ஜென்மத்திலும் மோட்சமில்லை கிளியே. என் தாயனும் கோயில காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவியடி கிளியே. புத்திமதி சொல்லையிலே தட்டி சென்ற பாவியடி, விட்டு விட்டு போன பின்னே வேகுது என் ஆவியடி. புத்திமதி சொல்லையிலே தட்டி சென்ற பாவியடி, விட்டு விட்டு போன பின்னே வேகுது என் ஆவியடி. ஓடோடி பாடுபட்டேன் நாளெல்லாம் யார் யார்க்கோ, சேராமல் போனதடி சேர்த்தது தாயார்க்கோ. பெத்த மனம் என்னவென்று தோணலியே, போகையிலே சொல்லிவிட்டு போகலியே. இனி ஆற்றிடவும் தேற்றிடவும் அன்னை போல யாரு? என் தாயனும் கோயில காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவியடி கிளியே. தன் வயிற பட்டினி போட்டு என் உயிர வளர்த்தவளே, தன்னந்தனியாயிருந்து என்ன கரை சேர்த்தவளே. தன் வயிற பட்டினி போட்டு என் உயிர வளர்த்தவளே, தன்னந்தனியாயிருந்து என்ன கரை சேர்த்தவளே. நோயாலே நான் படுத்தா நோம்பிருக்கும் ஆத்தா, தீ மூண்டு தீர்ந்திடுமானம் கணக்கு ஆத்தா. பெத்தவள தள்ளி வச்ச பாவத்துக்கே பக்கம் வந்து கொள்ளி வைக்க கூடலியே. என்ன ஆற்றிடவும் தேற்றிடவும் அன்னை போல யாரு? என் தாயனும் கோயில காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவியடி கிளியே. என்ன தொட்டாலும் பார்த்தாலும் தோஷமடி கிளியே, எனக்கேழு ஜென்மத்திலும் மோட்சமில்லை கிளியே. என்ன தொட்டாலும் பார்த்தாலும் தோஷமடி கிளியே, எனக்கேழு ஜென்மத்திலும் மோட்சமில்லை கிளியே.
எங்கள் உயிரினும் மேலான அன்பான பொதுமக்களை, நம் வீடும் ஒரு கோவில்தான். அதில் நம்மை பெற்றெடுத்த நம் தாய் தந்தையும் அதில் சாமிதான். நம்மை படைத்த கடவுளை வணங்குவோம். நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையை காத்திடுவோம். குலதெய்வமாய் குலசாமியாய் நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையை என்றும் குலசாமி.